பாம்புக்கு மட்டும்தான் உலகத்திலேயே தாய்மையே கிடையாது. பீடையான நம்ம திதிகள், நல்ல திதிகள் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அந்த பாம்பு வாழை பிடிச்சி இழுக்கிறீங்களே, இது ஹராஸ்மெண்ட் தானே? இல்ல அந்த கோயிலை இடிச்சாங்களே, ஐயோ ஐயோ வீடு போச்சேப்பா அப்படின்னு அழுதுச்சா? இல்ல, சாமி எதுவுமே செய்யல. அந்த முப்பத்தி ரெண்டு முட்டையில இருந்தும் பாம்பு குட்டி இப்படி எந்திரிச்சு வரும். இதை பெரிய பாம்பே கடிச்சு சாப்பிட்டுரும். அந்த பாம்பை தான் முருகன் அடக்கி குண்டலிய காலில் போட்டு வச்சிருக்காரு. அப்ப என்னத்துக்கு நீங்க கோயில் வச்சிரு, அதான் சாமி உங்க மனசுல இருக்குல்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் பொண்டாட்டி சிந்து ஏன் லவ் காட்டுறதுக்கு இதான் பால் டாயில் எடுத்து குடிக்கிறேன் அப்படின்னா, டே லூச்சு போல செத்துருவடா, ஏய் ஜக்கம்மா, அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. சப்தனா ஏழு, சப்த கன்னியர், அப்ப சப்தமி.
ஏழு.
என்ன சார் சொல்றீங்க? லூச்சு போல அவ்வளவுதான் மேட்ரு. ஆனா இதை எவனோ ஒருத்தன் கண்டென்ட் பண்ணிட்டான்.
எயிட்.
இங்க பாருங்க, அஷ்ட வரேன் வரேங்க, அஷ்ட அஷ்டமி, அஷ்ட அஷ்டமாசனி, அஷ்டம குரு அஷ்டமி, நவதுர்கா, நவகாளி, நவராத்திரி, நவமி, தசமகா வித்யை, தசா தசாவதாரம், பத்து தசமி.
என்ன என்ன எட்டு இருக்கு? அஷ்டமி, நவமி, நவமி, ம்
என்னது தசமியா? அப்படி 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 கிறிஸ்பியா சொல்றாங்கப்பா. குமாரு அப்படின்னு தானே பேர் வச்சிருக்காங்க. குமர குருபர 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 அப்படி பேர் வச்சிருக்காங்களா? குட்டியா வச்சிருக்காங்களா? அது மாதிரி குட்டியா தசமி. வாங்க அடுத்து வாங்க. இப்ப மாட்டிக்கிட்டீங்க குருஜி, மத்ததுக்கு முன்னு அஞ்சுக்கு சொல்லுங்க பாப்போம். சொல்றேன் சொல்றேன். ஏகம்னா என்ன? ஏகா, அதிர்ச்சி அஜித் படம் வந்தது. ஏகா, ஏகன்னா ஒண்ணு. ஏகன் அநேகனடி இறைவனடி போற்று. ஏகன்னா ஒண்ணு. தசமியில இருக்கிறத தசின்னு மாத்திக்கலாம், ஏகவை ஏகான்னு மாத்திக்கலாம், ஏகா தசி.
ம்
அடுத்து த்வீனா ரெண்டுன்னு சொன்னேன், துவா தசி.
ம் ம்
த்ரீனா மூணுன்னு, திரியோ தசி.
ம் ம்
சதுர்னா நாலுன்னு, சதுர் தசி அமாவாசை.
ம் ம் முடிஞ்சு போச்சு. பதினஞ்சு நாள் முடிச்சாச்சு. ம்
ஏன்பா இதுல எந்த திதி நான் கெட்டவன் நான் நல்லவன்னு சொன்னிச்சு?
ம் ம்
அப்போ அஷ்டமி நல்ல. சந்திரன் எட்டாவது இடமாகப்பட்ட எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு டிகிரில எந்த கிரகமா இருந்தாலும் மறைஞ்சிரும்.
ம்
அதனாலதான் அஷ்டம குரு பிரச்சனை கொடுக்கறது, அஷ்டம சனி பிரச்சனை கொடுக்கறது, சந்திராஷ்டமம் பிரச்சனை கொடுக்கறது. உங்களுக்கே சந்திராஷ்டமம் ப்ராப்ளம். உங்க ராசியிலேருந்து எட்டாவது ராசியில சந்திரன் டிராவல் பண்ணா சந்திராஷ்டமம்னா, இந்த பூமிக்கு அதே மாதிரி சந்திரன் பிரதமையிலேருந்து ஆரம்பிச்ச எட்டாவது நாள் சந்திராஷ்டமம்.
ம்
சந்திரன் மறைந்திருக்கும் நாள் நீங்கள் எதையும் செஞ்சா உங்க மனசு ஒரு தெம்பா இருக்காது அப்படிங்கிறதுனாலதான்.
ம் ம்
ஸோ அவ்வளவுதானே தவிர இதுல பீடையான நம்ம திதிகள், நல்ல திதிகள் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ம் ம்
இதெல்லாம் சும்மா ஒண்ணும் இல்லை. நான் இன்னும் ரெண்டு மூணு வித்தியாசம் சொல்றேன். Why we are celebrating Nagatha function on Aadi month only.
ம் ம்
Why? ஏன் மீதி மாசம்லாம் நாகாத்தா எல்டிஎல போயிட்டாங்களா?
ம்
என்னாச்சு? ஏன் என்றால் ஆடி மாதம் பாம்புகளின் இனப்பெருக்க மாதம்.
ஓகே.
பாம்புக்கு மட்டும்தான் உலகத்திலேயே தாய்மையே கிடையாது. உங்க உங்க எல்லாருக்கும் கேட்கிறேன் தம்பிகளா, இதெல்லாம் தான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. டிஸ்கவரி சேனல்ல பாம்பை பிடிக்கிறான் அப்படி கையில, இல்லையா? என்ன பண்றீங்க? வித்த காட்டுறீங்களா?
ம்
பாம்பு அது பாட்டுக்கு ஏதோ ஒரு புதர்ல தூங்கிட்டு இருந்ததுப்பா, அங்க போய் கண்டுபிடிச்சு அந்த புதரெல்லாம் கிளீன் பண்ணி அந்த பாம்பு வாழை பிடிச்சி இழுக்கிறீங்களே, இது ஹராஸ்மெண்ட் தானே?
ம் ஆமாம்.
ஏன் பாம்பை இப்போ டார்ச்சர் பண்றீங்க என்றால், டார்ச்சர் பண்ணல, அந்த அந்த பாம்பு ஒரு ஜாதி.
ம்
ஜாதினா என்ன? அது ஒரு இனம், ஒரு வகை. மோம்பா பாம்புன்னு வச்சுக்கோங்க. இந்த மோம்பா பாம்பு ரொம்ப விஷமுடைய பாம்பு.
ம்
இந்த மோம்பா பாம்புடைய இனப்பெருக்கம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்
இதோட இனம் வந்து ஏன் ஏன் கம்மியா இருக்குன்னா, பாம்பு ஒரு முப்பத்தி ரெண்டு முட்டை போடுதுன்னா அந்த முப்பத்தி ரெண்டு முட்டையில இருந்தும் பாம்பு குட்டி இப்படி எதிர்த்து வரும்.
ம்
இதை பெரிய பாம்பே கடிச்சு சாப்பிட்ரும். அவள் நேரம் வரைக்கும் அந்த பாம்புக்கு அது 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 தாய்மை குட்டி தான் போட்டுச்சு.
ம்
ஆனா அது வர்றதை பார்த்த உடனே இதுக்கு தான் எதிரின்னு நினைச்சுக்கிச்சு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லா பாம்பு முட்டையும் பாம்பே சாப்பிட்ரும். அப்ப டிஸ்கவரி சேனலை ஏன் பாம்பு பிடிக்கிறான் என்றால், அந்த பெரிய பாம்பை கொண்டு போய் பக்கத்து காட்டுல விட்டுட்டீங்கன்னா அது மறந்துடும்.
ம்
இப்ப இந்த காட்டுல முப்பத்தி ரெண்டு மோம்பா பாம்பு வந்துருச்சு புதுசா.
ம்
ஸோ அதனுடைய இனப்பெருக்கம் அதிகம் பண்றீங்க. இது சயின்ஸு.
கல்டிவேஷன். ம் ம்
ஆனா ஆன்மீகத்துல இது காட்டுக்கு வேணா ஓகேப்பா, ஊருக்குள்ள பாம்பு வரக்கூடாதுல்ல.
ம் ம்
ஒரு காலத்துல பாம்பு தான் மனிதனுக்கு பெரிய எதிரியா இருந்தது, நெருப்பு தான் பெரிய எதிரியா இருந்தது.
ம்
இது எல்லாமே காடாயிருச்சு.
ம்
ஏன்னா பயம். சரியா?
ம்
அப்போ ஊருக்குள்ள என்ன பண்ணலாம்? Start topic of Nagatha, pray Nagatha.
ம் Okay.
Why we are only believing Nagatha? Why do why we, why we are not praying தவளை? மற்ற அனிமல்ஸ் எல்லாம் என்ன தப்பு பண்ணுச்சு?
அதுங்க வந்து நம்மளை பாதிக்காது.
ஏன் எல்லா சாமியும் பாம்பு எடுத்து கழுத்துல மாட்டிட்டு இருக்கு என்றால், பாம்பை கண்டென்ட் ஆக்கி நீங்க கும்பிட்டீங்கன்னா இந்த பெரிய பாம்பு என்ன பண்ணும்?
ம் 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 ம்
அதோட குட்டி பாம்பு எல்லாத்தையும் அதுவே கொன்றும். நீங்க இந்த பெரிய பாம்பை அடிச்சிட்டீங்கன்னா யார் கொல்றது அந்த முப்பத்தி ரெண்டு பாம்பை? அப்ப பெரிய பாம்பை என்ன செய்யணும்? கும்பிடணும். அவ்வளவுதான் நாகாதா. ஓ, இது சயின்ஸா?
லாஜிக்கே இல்லையே.
ஆமா சயின்ஸ்.
அப்போனா நிறைய பாம்பு வளராதே, நிறைய பாம்பு இனப்பெருக்கம் இருக்காதே.
தேவையில்ல. ஊருக்குள்ள எதுக்கு பாம்பு?
இல்லை, காட்டில் கூட தான் பாம்பு
காட்டுல காடு கான்செப்ட் வேற, நாடு கான்செப்ட் வேற.
இல்லை. ஜென்ரலி நீங்கள் இனப்பெருக்கத்தில் அதே தின்னுடும்னா எல்லா இடத்துலையும் அதை தான் லாஜிக்காக.
அதுதான் லாஜிக் மேடம். நீங்க என்ன நினைச்சீங்க மேடம்?
ம்
ஒரு பாம்பு முப்பத்தி ரெண்டு முட்டை போடும், ஒரு வருஷத்துக்கு நாலு முட்டை போடும். ஒரு பூனை எடுத்துக்கங்க, ஒரு பூனை ஒரு ஒரு ஈடு உங்க வீட்டுல பூனை நீங்க இருந்திருக்கும், நாய் பார்த்திருப்பீங்க, பூனை பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
ஒரு ஈடே மூணு நாலு குட்டிங்க போடும். ஒரு வருஷத்துல நாலு தடவை கர்ப்பமாகும், மூணு தடவையாவது கர்ப்பமாகும்.
ஒரு வருஷத்துக்கு பத்து நாய் ஒரு நாய் குட்டி போடுதுன்னா பத்து வருஷத்துல நூறு நாய் போட்டுருச்சு.
நம்ம என்ன இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னா, எது எதெல்லாம் நம்மளுக்கு எதிரியாக இருந்தால் அதெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆஹ் அப்படிங்கிறது இதுல ஆன்மீகமும் இருக்கு, இது அறிவியல்.
ம் ம் சயின்ஸும் இருக்கு.
ஆன்மீகம் என்ன இருக்கு? நமக்குள்ள குண்டலினி இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம்.
ம்
இந்த குண்டலி பவர் தான். குண்டலிங்கிறது ஒரு வெள்ளி பாம்பு மாதிரி நம்மளுடைய மூலாதாரத்துல இருக்கு. இந்த குண்டலி மேலே எழுந்து ஓரிதழ் தாமரை, ஈரிதழ் தாமரைன்னு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விசுத்தி, ச ஆக்யா, சகசிரார்கம். சகசிரார்கத்துல இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தை இந்த பாம்பு போய் இடிச்சு அந்த அமிர்தம் உடம்பெல்லாம் கொட்டுனா நீங்க தீர்காயுசுங்கிறது தான் நம்மளுடைய ஆன்மீக கருத்து.
ம்
அந்த பாம்பை தான் முருகன் அடக்கி குண்டலியை காலில் போட்டு வச்சிருக்காரு.
ம்
குண்டலிங்கிற ஞானத்தை பிள்ளை பெல்ட் மாதிரி கட்டிட்டு இருக்காரு.
காலடியில் வச்சுருக்காங்க.
ஆத்தா தலைமையில வச்சிருக்கா. இதுவும் உண்மை, இதுவும் உண்மை. ஸோ ஜோதிடத்தினுடைய ஸ்டார்டிங் என்னன்னா, ஷார்ட்கட்ல ஒரு பிரச்சனை தீர்க்கணும்.
அதான்.
இளைய தலைமுறை, எளிய தலைமுறை, எளிய உங்களுக்கு டவுட்டுனா ஏன் என்ற கேள்வி நான் மேடத்துக்கிட்ட இருந்தே வரேன். உங்களுக்கு நாலஞ்சு சாம்பிள் சொல்றேன். நீங்க எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அதுக்காக சொல்றேன். அல்லது நீங்க இது மாதிரி புத்தகங்கள் வாங்கி படிங்க, அதுக்காக சொல்றேன். சர்வ சக்தி உள்ள சாமிக்கு பூட்டும் சாவியும் எதற்கு? என் கோயிலை பூட்டிட்டு போறோம் என்றால் நிறைய இந்துக்களுக்கு பதில் தெரியாது.
ம்
எப்பா சாமி உங்ககிட்ட வந்து எப்பா எப்பா ப்ளீஸ்ப்பா, நான் ரோட்ல போய் ரோட்ல கஷ்டப்படுறேன்ப்பா, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு கேட்டுச்சா? இல்லைன்னா அதை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இந்த வீட்டுக்குள்ள நல்லா காற்று வருதுப்பா அப்படின்னு சொன்னிச்சா? இல்லை அதுக்கப்புறம் நீ ஒரு வைரமாலை போட்ட அன்னைக்கு இந்த வைரமாலை ரொம்ப அழகா இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னிச்சா? அந்த வைரமாலை ஒரு திருடன் தூக்கிட்டு ஓடினானே அன்னைக்கு ஐயோ திருடன் என் மாலை மாலை தூக்கிட்டு ஓடுறான் பிடிங்க பிடிங்கன்னு சொன்னிச்சா? இல்ல அந்த கோயிலை இடிச்சாங்களே ஐயோ ஐயோ வீடு போச்சேப்பா அப்படின்னு அழுதுச்சா? இல்ல, சாமி எதுவுமே செய்யல. சா ஏன்னா இல்ல ஏன்னா அது காட், அது ஒரு உணர்வு, அது ஒரு ஃபீலு.
ஏன் ஏன் செய்யலைன்னா,
லவ் நம்ம இப்படி போடுறோம், ஏன் இப்படி போட்டா கூட அது லவ் தான்.
ஃபஸ்ட்டு நம்ம எனர்ஜியெல்லாம் கூட்டி வச்சு ஆவாகனம் பண்ணி அப்புறமா தான் அது உயிரே கொடுக்குறோம்.
அதான் இல்ல நான் சொல்லிடுறேன். அப்போ எனக்கு இவன் மேல நம்பிக்கை இல்லை. என் பக்கத்துல நிக்கிறானே சுப்பிரமணி, இவன் சாமி எனக்கு தூக்கிட்டு ஓடிடுவான்னு எனக்கு பயம், அதுக்காக நான் பூட்டு போடுறேன், சாமிக்காக கூட்டு போடுறேன்.
ஓகே.
அப்ப என்னத்துக்கு நீங்க கோயில் வச்சிரு, அதான் சாமி உங்க மனசுல இருக்குல்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ம்
உங்க வீட்டுல டாய்லெட் இருக்கா? எதுக்கு பப்ளிக் டாய்லெட் வச்சிரு? உங்க வீட்டுல தான் டாய்லெட் இருக்கே. ஏனென்றால் ஊருனா ஒரு புரோட்டோகால் இருக்கு, ஸ்கூல் இருக்கணும், பார்க் இருக்கணும், கோயில் இருக்கணும்.
ம்
அதுக்காக நாங்க கோயில் வச்சிருக்கோம்ப்பா. நாங்க அந்த கோயில் போய் தான் கும்பிடணும்னு அவசியம் இல்லப்பா. நாங்க வீட்டுல நான் இப்ப பேசிட்டு இருக்கிற அந்த கேமரா தான்ப்பா எனக்கு சாமி. இந்த விளக்கத்தை ஏன்ப்பா யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இது ஏன் தெரியல? இளைய தலைமுறையை சொல்லி தப்பு இல்லை. இந்த முன்னூத்தி முப்பத்தி மூணு பேர் இருக்கீங்களே, நீங்க எல்லாம் தயவுசெய்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லுங்க.
ம்
அழகு குத்தும் பக்தனே கரண்ட் கம்பியை பிடிக்க தயாரா? ஒரு நாத்திக்கு பாதி கேட்கிறாரு, அழகு குத்தும் பக்தனே கரண்ட் கம்பியை பிடிக்க தயாரா? ரெண்டா லூசு பேல கரண்ட் கம்பியை பிடிச்சா நான் செத்து போயிருவேன்.
ம்
அழகு குத்துறது எதுக்குன்னா, இப்படி குத்தும் போது வலிக்கும், ஐயோ அம்மா வலிக்குது, இந்த வலியை தியாகம் பண்றேன். ஓ மண்டையில் மட்டும் முடி முளைக்காமல் இருந்திருந்தால் யாருமே வந்து மொட்டை எடுத்துக்கொள்ள மாட்டா. ஐயோ பெரிய கண்டுபிடிப்பு. ஆமா கண்டு ஆமா யாருமே தான் மொட்டை அடிச்சுக்க மாட்டோம், அவ்வளவுதான் சிம்பிள்.
ம்.
தியாகம்ங்கிறது என் ஒய்ஃப் இப்ப நான் லவ் பண்றேன், என் பொண்டாட்டி சிந்துவை லவ் பண்றேன், நான் அவள்கிட்ட போய் என்ன சொல்றேன், I love you dear, இந்த மாசம் ஃபுல்லா நான் சம்பாதிச்ச காசை ஓவர் டைம் காசு சேர்த்து வச்சுக்கிறேன், உனக்கு இதா உனக்கு வேணுங்கிற நகை வாங்கிக்கன்னு கொடுக்குறேன். இதுக்கு பேரு லவ், டெடிகேஷன். எனக்காக சேர்த்து நேரம், thank you. ஏன் பொண்டாட்டி சிந்து ஏன் லவ் காட்டுறதுக்கு இதா பால் டாயில் எடுத்து குடிக்கிறேன் அப்படின்னா, டே லூச்சு போல செத்துருவடா. அப்போ லவ்வை காட்டுறதுக்கு தியாகம் போதும்பா. நான் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். கிரகங்களோ இறைவனோ நம்மால் புரிந்து கொள்ள முடியாத மிகவும் அபூர்வமான விஷயங்கள்.
ம்.
நீங்கள் அவர்களை மிகவும் எளிதாக இந்த ஐம்பது ரூபாய் லஞ்சமா வச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஹேண்டில் பண்றீங்க. இதுவே அவங்களுக்கு பெரிய டென்ஷன் ஆகும். உங்கெல்லாம் பெரிய பெரிய கமிஷனர் அப்படி அவங்கள்ட்ட போய் நீங்க கொடுக்குற இந்த பரிகாரம்னு கொடுக்குற காசு அசிங்கம். அதனால இதெல்லாம் பண்ண வேண்டாம்.
ரொம்ப நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அதுவும் எங்களுக்கு தெரியாத விளக்கத்தை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சரி,
So we will continue this. Thank you so much.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் ஸ்கூல் பேக்ரவுண்டு காலேஜ் பேக்ரவுண்டு இருக்கிறதுனால இது அவங்களுக்கே போய் சேரும்.
நல்லபடியா போட்டோம்.
Thank you, thank you, thank you.
வளரும் பிள்ளைகளை உங்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன், ஆன்மீகம் என்பது ஒரு கடல். அதை நான் சொன்ன மாதிரி டெய்லி படிச்சாதான் இவ்வளவு பெரிய புக்கை படிக்க முடியும். திடீர் நடுவில் வந்துட்டு ஒரு பக்கத்தை எடுத்துட்டு எனக்கு புரியலன்னா உங்களுக்கு புரியாது.
ம்.
அதனால உங்களுக்கு டெய்லி படிக்க டைம் இல்லைன்னா எப்பெல்லாம் ஃபோன் பண்ணுமோ நம்ம சேனல் வாங்க, நம்ம இன்டர்வியூஸ் எல்லாம் கேளுங்க. pranitha மேடம் சேனல் பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு நிறைய நாலேஜ் கிடைக்கும். இன்றைக்கு நாளில் ஜக்கம்மா அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க.
இன்னைக்கு
ஆனா நல்லது சொல்லதான் ஆள் இல்லை. I am not Jai Jakkamma. அதனால don't worry, உங்களுக்கு நான் நிறைய சொல்லித்தரேன்.
thank you, thank you sir. மிக்க நன்றி சார். நன்றி.